أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. نحمد الله العظيم، نصلي ونسلم على الرسول الكريم، أما بعد، فقد قال الله سبحانه وتعالى في كلامه القديم والفرقان الحميد: سابقوا بالخيرات بإذن الله. وقال تعالى: سارعوا إلى مغفرة من ربكم وجنة عرضها السماوات والأرض أعدت للمتقين. صدق الله العظيم. وقال رسول الله صلى الله عليه وسلم: إن الله يحب معالي الأمور وأشرفها ويكره شخشاتها. صدق رسول الله صلى الله عليه وسلم. எல்லா புகழும் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா ஒருவனுக்கே உரித்தாகட்டுமா. அருமை நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், நற்பாக்கியத்திற்குரிய அவர்களுடைய உம்மத்தினர்கள் அனைவர்களின் மீதும், குறிப்பாக நம் அனைவர்களின் மீதும் அல்லாஹ்வினுடைய அன்பும் அருளும் என்றென்றும் நிறைவாக உண்டாவதாக. ஆமீன். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா மனித சமுதாயத்திற்கு ஒரு சொற்ப கால வாழ்க்கையை அல்லாஹ் வழங்கியிருக்கிறார். மனித சமுதாயத்தினுடைய இந்த உம்மத்தினர்களுடைய வயதாக அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா 60-70 ஆண்டு கால வாழ்க்கையை அல்லாஹ் வழங்கியிருக்கிறார். சில நேரங்களில் 70 தாண்டியும், ஏன் 90 100களை தாண்டியும் சில மக்களை அல்லாஹ் இந்த உலகத்திலே வாழச் செய்கிறான். வேறு சிலர்களை அவர்கள் அறியாத, அல்லாஹ் மட்டுமே அறிந்து வைத்திருக்கக்கூடிய நலன்களுக்காக வேண்டி 60 70 தாண்டுவதற்கு முன்னதாகவே அல்லாஹ் தன்னிடத்திலே அழைத்துக் கொள்கிறான். அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா மனித சமுதாயத்திற்கு வழங்கிய இந்த வாழ்வு, ஹுமூம் என்று சொல்லக்கூடிய இந்த வாழ்வினுடைய ஒவ்வொரு கட்டத்தினுடைய நகர்வுகளும் கூட ஒரு குறிக்கோளை, ஒரு லட்சியத்தை முன்னோக்கியதாக இருக்க வேண்டும். உலகத்திலே சில மக்கள் அவர்களுடைய லட்சியமாக, அவர்களுடைய குறிக்கோளாக உண்பது, உடுத்துவது, இருக்க இடத்தை தேடுவது, இப்படி வாழ்வை சில மக்கள் சுருக்கிக் கொள்கிறார்கள்.
இன்னும் சிலர்களோ தன்னுடைய வாழ்வின் குறிக்கோளாக, லட்சியமாக மனைவி, மக்கள், சொத்து, சுகம் என்பதாக இப்படி சில மக்கள் தங்களுடைய வாழ்வின் குறிக்கோளாக இப்படி சில மக்கள் ஆக்கிக் கொள்கிறார்கள். உலகத்திலே மனித சமுதாயம் அல்லாத ஏனைய எல்லா படைப்பினங்களும் இவற்றைத்தான் செய்கிறது. அவைகள் உலகத்திலே வாழ்வதற்கான தன்னுடைய ரிசுக்குக்கான முயற்சிகளை செய்கிறது. அவைகள் தங்களுக்கான இருப்பிடங்களை அமைத்துக் கொள்கிறது. அவைகள் தங்களுக்கான இன்பங்களை, உடல் உணர்ச்சிகளை பகிர்ந்து கொள்கிறது. இப்படி உலகத்திலே அல்லாஹ்வால் படைக்கப்பட்ட எல்லா படைப்பினங்களும் இதைத்தான் செய்கிறது. உலகத்திலே அவைகளும் வாழுகிறது, மனித சமுதாயமும் இந்த உலகத்திலே வாழுகிறார்கள். அவைகளுக்கும் மனித சமுதாயத்திற்கும் இருக்கக்கூடிய மிகப்பெரிய வித்தியாசம் என்பது, மனித சமுதாயத்தினுடைய வாழ்வு என்பது வெறுமனே உண்ணுவது, உடுத்துவது, உறங்குவது, இருக்க இடம் தேடுவது, மனைவி மக்களை தான் எடுத்துக் கொள்வது, மனைவி மக்களோடு வாழ்வது, சொத்து சுகங்களை தேடுவது, இவை மாத்திரம் அல்ல மனித சமுதாயத்தினுடைய வாழ்வு. அல்லாஹ் வழங்கிய மனித சமுதாயத்தினுடைய வாழ்க்கை ஒரு லட்சியத்தை, ஒரு குறிக்கோளை அடையக்கூடியதாக இருக்க வேண்டும். அவர் வாழ்ந்து முடிக்கின்ற பொழுது அந்த லட்சிய பயணத்திலே, குறிக்கோளிலே வெற்றி அடைந்தவராக அவர் மரணிக்க வேண்டும். வெறுமனே காலையிலே எழுவார், அவர் கடைக்கு செல்வார், தொழிலுக்கு செல்வார், அங்கே சென்று சம்பாதிப்பார், இரவு வரை அவர் கடையிலே இருப்பார், இரவு பொழுது வருவார், படுத்துறங்குவார், மீண்டும் காலையிலே எழுந்திருப்பார், அவர் கடைக்கு சென்று விடுவார் என்று இருக்குமே ஆனால் இவைகளைத்தான் ஏனைய எல்லா படைப்பினங்களும் செய்கிறது உலகத்தில். அவைகளுக்கும் நமக்குமான மிகப்பெரிய வித்தியாசம் என்பது மனித சமுதாயத்தினுடைய வாழ்க்கை ஒரு லட்சியத்தை, ஒரு குறிக்கோளை அடையக்கூடியதாக அவருடைய லட்சிய பயணம் என்பது இருக்க வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், இன்னல்லாஹ யுஹிப்பு மஆலியல் உமூர் வ அஷ்ரஃபஹா. மனிதன் என்று சொல்லக்கூடியவன் உயர்தரமான நோக்கங்களை கொண்டவனாக, உயர்தரமான இலக்குகளை முன்னோக்கியவனாக, உயர்தரமான லட்சியத்தை முன்னோக்கியவனாக பயணிக்க வேண்டும். உயர்தரமான லட்சியத்தை உடைய மனிதரை அல்லாஹ் நேசிக்கிறான் என்று சொல்வார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
இதற்கு நேர் மாற்றாக வயக்ரஹு ஷஹ்சாதஹா, கெட்ட எண்ணங்களை, கெட்ட லட்சியங்களை, கெட்ட அந்த இலக்குகளை முன்னோக்கி பயணிக்கக்கூடிய ஒவ்வொருவருடைய அந்த செயல்பாடுகளையும் அல்லாஹ் வெறுக்கிறார். உலகத்திலே மனித சமுதாயத்தினுடைய வாழ்க்கை என்பது ஒரு குறிக்கோளை முன்னோக்கியதாக இருக்க வேண்டும். உலகத்திலே மாற்றுத்திறனாளிகள் இந்த உலகத்திலே சாதனைகள் செய்யக்கூடியவர்களாக இருந்திருக்கிறார்கள். இந்த உலகத்திலே இரண்டு பார்வைகளும் தெரியாத எத்தனையோ, இரண்டு கண்களுடைய பார்வை இல்லாதவர்கள் இந்த உலகத்திலே எத்தனையோ மக்கள் குர்ஆனை முழுமையாக மனனம் செய்த மக்களாக திகழ்ந்திருக்கிறார்கள், திகழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆக மனிதனுடைய ஹுமு, மனிதனுடைய லட்சியம் என்பது, மனிதனுடைய இலக்கு என்பது உலகத்தினுடைய நோக்கங்களை முன்னோக்கியதாக இருப்பதை விட, உலகத்தினுடைய நோக்கத்திலேயும் லட்சியங்கள் இருக்கலாம், தவறு இல்லை. உலகத்தினுடைய வாழ்க்கையிலே அவருடைய இலக்கு என்பது உலகை சார்ந்த விஷயமாக இருந்தாலும் சரி, அதிலேயும் லட்சியத்தை ஒரு குறிக்கோளை முன்னோக்கியவனாக பயணிக்க வேண்டும். மனித சமுதாயத்தினுடைய இந்த அல்லாஹ் வழங்கிய சொற்ப காலத்தினுடைய வாழ்க்கையின் இலக்கு என்பது, லட்சியம் என்பது உலகை சார்ந்த விஷயங்களை விட மறுமை சார்ந்த விஷயங்களில் அவன் உலகை சார்ந்த விஷயங்களை விட மறுமை சார்ந்த விஷயங்களில் அவனுடைய லட்சிய பயணம் இருக்கு. ஒரு இஸ்லாமியனுடைய ஆக உயர்ந்த லட்சியம் என்பது அல்லாஹ்வினுடைய நெருக்கத்தை பெறுவது, சுவனத்தை பெறுவது, அல்லாஹ்வினுடைய நெருக்கத்தை பெறுவது என்பது ஒரு முஸ்லீமினுடைய ஆக உயர்ந்த லட்சியம். சஹாபா பெருமக்கள் லட்சியம் குறிக்கோளுடையவர்களாக இந்த உலகத்திலே வாழ்ந்து காண்பித்திருக்கிறார்கள். ஆக ஒரு மனிதன் தன்னுடைய குறிக்கோளாக, இலக்காக, ஹுமோ என்கிற லட்சியமாக அவர் உலகை சார்ந்த இருக்கக்கூடிய லட்சியங்களை விட மறுமை சார்ந்த, காரணம் உலகத்தினுடைய எல்லா பொருட்களும் அழிந்து விடக்கூடிய, மனைவியாக, மக்களாக, அவர் உட்கொண்ட உணவாக, உடையாக, அவர் வசித்த வீடாக, அவர் வைத்திருந்த சொத்தாக, உலகத்திலே அவர் சந்திக்கக்கூடிய, அவர் சம்பாதித்த எல்லா வைகளும் விட்டு சென்றே ஆக வேண்டும். அவர் எல்லாவற்றுக்கும் அழிவு. மனைவி மக்களுக்கு, சொத்து சுகங்களுக்கு, உலகத்திலே அவர் சம்பாதித்த சொத்துகளுக்கு எல்லாவற்றுக்கும் அழிவு உண்டு. அழிவே இல்லாது என்றும் நிலைத்திருக்கக்கூடிய வஜ்ஹி ரப்பிக துல் ஜலாலி வல் இக்ராம், அந்த ரப்பு இருக்கிறானே என்றைக்கும் நிலையான.
காலிதீன ஃபீஹா அபதா, சுவனம் என்பது என்றைக்கும் அழிவில்லாதது, நிரந்தரமானது. ஆக ஒரு முஸ்லிமினுடைய உயர்ந்த லட்சியம் என்பது அழியக்கூடிய உலகத்தை சார்ந்த எல்லா விஷயங்களையும் விட அழிவே இல்லாத ரப்பினுடைய நெருக்கம், அழிவே இல்லாத ரப்பிடத்திலே இருக்கக்கூடிய உயர்தரமான சுவனம், இந்த இரண்டும் ஒரு முஸ்லிமினுடைய இலக்காக, ஒரு முஸ்லிமினுடைய குறிக்கோளாக அவர் வாழ வேண்டும். சஹாபாக்கள் வாழ்ந்து சென்றிருக்கிறார்கள். ஒரு சஹாபி வருகிறார், போர்க்களங்களுக்காக வேண்டி, போரிலே கலந்து கொள்வதற்காக வேண்டி ஒரு சஹாபி வருகிறார். அந்த சஹாபி பல கட்டங்களாக போர் நடைபெறக்கூடிய அந்த நேரத்திலே ஒரு கட்டம் அந்த போர் நிறைவு பெற்று கனிமத் பொருட்கள் எல்லாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கனிமத் என்கிற இரு எதிரிகள் விட்டு சென்ற பொருட்களை சஹாபா பெருமக்களுக்கு பகிர்ந்து கொண்டிருக்கிற பொழுது அந்த சஹாபிக்கும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பகிர்ந்து கொடுத்தார்கள் போர்க்களத்திலே கிடைத்த பொருட்கள். அந்த நபியினுடைய தோழர் சஹாபி சொல்கிறார், யா ரசூலுல்லாஹ், அழியக்கூடிய இந்த உலகத்தினுடைய பொருட்களுக்காக வேண்டி நான் உங்களுடைய கரம் பிடித்து பயிர் செய்யவில்லை, இஸ்லாமிய மார்க்கத்தை நான் ஏற்றுக்கொள்ளவில்லை. அழிவே இல்லாத அல்லாஹ்வினுடைய நெருக்கத்தை, அழிவே இல்லாத அல்லாஹ்வினுடைய நெருக்கத்தை, அல்லாஹ்விடத்திலே இருக்கக்கூடிய சுவனத்தை குறிக்கோளாக கொண்டு நான் இந்த போர்க்களத்திலே கலந்து கொண்டேன் என்று சொன்ன உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டார்கள், அப்படியானால் என்ன வேண்டும் என்று கேட்ட பொழுது அந்த சஹாபி சொல்கிறார், யா ரசூலுல்லாஹ், நான் போரிலே கலந்து கொள்ள வேண்டும், எதிரிகளுடைய அம்பு என்னுடைய கழுத்தின் முன் பக்கத்திலே கழுத்திலே நுழைந்து பிடரியின் வழியாக அந்த அம்பு வெளியே வந்து இந்த நிலையிலே நான் ஷஹீதாக்கப்பட வேண்டும், இதுதான் எனது குறிக்கோள், லட்சியம் என்று சொன்ன பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், உன்னுடைய இந்த நிய்யத் மாத்திரம் உண்மையாக இருக்குமேயானால் அல்லாஹ் உன்னுடைய லட்சியத்தை, குறிக்கோளை அல்லாஹ் நிறைவேற்றுவான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள். போரின் அடுத்த கட்டத்திலே சஹாபாக்கள் நிறைய பேர் ஷஹீதாக்கப்பட்ட பொழுது அந்த சஹாபியை தேடி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போர்க்களத்தின் இடையே அந்த சஹாபியை தேடி வருகிற பொழுது அந்த சஹாபி எதை குறிக்கோளாக, லட்சியமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே சொன்னாரோ அதே நிலையிலே அந்த சஹாபி எதிரியினுடைய அம்பு ஒன்று அவருடைய தொண்டையிலே பாய்ந்து பிடரியின் வழியாக வெளியிலே வந்து அந்த நிலையிலே ஷஹீதாக்கப்பட்டு கிடந்த அந்த சஹாபியை பார்த்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கண்ணீர் வடித்து அல்லாஹ்விடத்திலே சொன்னார்கள், அல்லாஹ்விற்காக இந்த நபி தோழர், இந்த சஹாபி, இந்த என்னுடைய தோழர் அல்லாஹ்விடத்திலே சத்தியமான ஒரு நிய்யத்தை செய்தார், அவருடைய நிய்யத்தை அல்லாஹ் சத்தியமாக நிறைவேற்றி விட்டான் என்று சொன்னார்கள்.
எனவே ஒரு மனிதனுடைய குறிக்கோள் என்பது உலகத்தை சார்ந்த விஷயங்களில் இருக்கலாம். உலகத்தை சார்ந்த விஷயங்களை கேட்ட நபிமார்களுடைய வரலாறுகள் திருக்குர்ஆன் ஷரீஃபில் இருக்கிறது. அதில் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்டார், அல்லாஹும்ம ஃபிர்லி வஹப்லி முல்கன் லா யம்பகி லி அஹதின் மின் பஅதி. ஹஜ்ரத் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே கேட்டார்கள், யா அல்லாஹ், என்னை நீ மன்னித்து விடு, உலகத்திலேயே வேறு யாருக்கும் தராத, இதுவரை தராத ஒரு ஆட்சியை எனக்கு நீ கொடு. சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்டார். சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு உலகம் உள்ளவரை ஆட்சி செய்ய முடியாத மிகப்பெரிய ஆட்சியை ஹஜ்ரத் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் தந்தார். அதன் வழியாக அல்லாஹ்வின் நெருக்கத்தை அவர்கள் குறிக்கோளாக கொண்டு வாழ்ந்தார்கள். அந்த பொருளாதாரத்தின் வழியாக, அந்த ஆட்சி அதிகாரத்தின் வழியாக அல்லாஹ்வின் நெருக்கத்தை பெறுவதற்கு அந்த ஆட்சி அதிகாரத்தை பயன்கொள்ளதாக, அந்த ஆட்சி அதிகாரத்தை பயன்படுத்தி அல்லாஹ்வினுடைய நெருக்கத்தை பெற்றார். எகிப்து தேசத்திலே அரசவையிலே நின்று கொண்டு ஜீவாதாரத்திற்கு வழியில்லாமல் இருந்த ஹஜ்ரத் யூசுப் அலைஹிஸ்ஸலாம், மிகப்பெரிய வறுமையான நிலையிலே இருந்தவர்கள் ஹஜ்ரத் யூசுப் அலைஹிஸ்ஸலாம். எகிப்து தேசத்தினுடைய மன்னருடைய அரசவையிலே நின்று கொண்டு கேட்டார்கள், உலகத்தினுடைய வாழ்வாதாரத்தை, உலகத்தினுடைய ஆட்சி அதிகாரத்தை, உலகத்தினுடைய காசு பணங்களை கேட்கலாம், தவறில்லை. ஆனால் அந்த காசு பணங்களின் மூலமாக அல்லாஹ்வின் நெருக்கத்தை சம்பாதித்தார். யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஜீவாதாரத்திற்கே வழி இல்லாமல் இருந்த அந்த வறுமையான நேரத்திலே மன்னருடைய அரசவையிலே, அந்த அரசவையிலே நின்று கொண்டு கேட்டார்கள், இந்த மிஸ்ர் தேசத்தினுடைய ஹசானாவினுடைய பொறுப்பை எனக்கு கொடுங்கள் அரசர். குறிப்பாக நிதி அமைச்சராக என்னை நீங்கள் ஆக்கிவிடுங்கள், இந்த நாட்டை வளமுள்ள நாடாக நான் மாற்றி காட்டுவேன். யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்திலே அரசர் நிதி அமைச்சராக யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை ஜீவாதாரத்திற்கே வழியில்லாமல் நின்ற ஹஜ்ரத் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்திலே ஆட்சி அதிகாரத்தை, நிதித்துவத்தை, நிதித்துறையை ஹஜ்ரத் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்திலே அந்த அரசர் தந்தார். அல்லாஹ்விடத்திலே கேட்டு பெற்றார். அதன் வழியாக ஒரு இன்றியமையாத பொருளாதாரத்திலே முன்னேற்றம் அடைந்த ஒரு இஸ்லாமிய நாடாக மிஸ்ர் தேசத்தை ஹஜ்ரத் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் உருவாக்கி தந்தார்கள் என்பது வரலாறு. உலகத்தை சார்ந்த விஷயங்களை நாம் கேட்பது தவறில்லை. ஆனால் உலகத்தை சார்ந்த விஷயங்களின் லட்சியத்தை விட, குறிக்கோளை விட அழியாத அல்லாஹ்வினுடைய நெருக்கம் நம்முடைய குறிக்கோளாக, லட்சியமாக, நம்முடைய குறிக்கோளாக, இலக்காக இருக்க வேண்டும். சொல்லுவார்கள், பல வழிகள் சொல்லுவார்கள், முடியாது என்பது மூட நம்பிக்கை, முடியுமா என்பது அவநம்பிக்கை, முடியும் என்பது தன்னம்பிக்கை. அல்லாஹ்விடத்திலே கேட்டு பெறு.
சொல்லுவார்கள், வாழுகின்ற இந்த வாழ்க்கைக்கு இடையிலே நம்முடைய லட்சியத்தை நாம் குறிக்கோளாக கொண்டு அதை அடைய முயற்சிக்க வேண்டும். நேற்றைய பேப்பர் என்பது வெறும் பேப்பர், எம்டி பேப்பர். நாளைய பேப்பர் என்பது நியூஸ் பேப்பர். நாளைய பேப்பர் என்பது பழைய பேப்பர், ஓல்டு பேப்பர். இன்றைய பேப்பர் நியூஸ் பேப்பர். ஒவ்வொரு மனிதனும் இன்று நமக்கு அல்லாஹ் தந்திருக்கக்கூடிய இந்த வாழ்வு, நேற்றைய பேப்பர் என்பது எம்டி பேப்பர், அதிலே இன்னும் எந்த பிரிண்டும் செய்யப்படவில்லை. நாளைய பேப்பர் என்பது படித்து கிழிக்கப்பட இருக்கக்கூடிய ஓல்டு பேப்பர். ஆனால் இன்று நாம் கையிலே வைத்திருப்பது நியூஸ் பேப்பர். அல்லாஹ் இன்றைக்கு நமக்கு வழங்கி இருக்கக்கூடிய இந்த வாழ்வு லட்சியத்தை, குறிக்கோளை, ஒரு இலக்கை குறிக்கோளாக கொண்டு வாழ வேண்டும். இந்த வாழ்க்கையை வாழ்ந்தவர்கள் சஹாபா பெருமக்கள். உலகத்திலே எல்லாமும் வாழ்கிறது. ஆடு மாடுகள், வனவிலங்குகள், பறவை இனங்கள், கடலிலே இருக்கக்கூடிய பல்லாயிரக்கணக்கான ஜீவராசிகள், அல்லாஹ்வினுடைய அனைத்து படைப்பினங்களும் இந்த உலகத்திலே வாழ்கிறது. ஆனால் எல்லா படைப்பினங்களையும் விட அஷ்ரஃபுல் மஹ்லூகாத் என்று சொல்லக்கூடிய அல்லாஹ்வினுடைய மிக உயர்ந்த படைப்பாக இருக்கக்கூடிய மனித சமுதாயம் ஏனைய படைப்பினங்களை போன்று வாழ்ந்து விடுவது வாழ்க்கை. இந்த வாழ்க்கை ஒரு அர்த்தமுள்ள வாழ்க்கையாக இருக்க வேண்டும். ஒரு லட்சியத்தை, குறிக்கோளை முன்னோக்கியதாக இருக்க வேண்டும். ஆங்கிலத்திலே சொல்லுவார்கள், எய்ம்லெஸ் யூஸ்லெஸ், திட்டமிடாத வாழ்வு என்பது அது தோல்விக்கான அறிகுறி. எய்ம்லெஸ் யூஸ்லெஸ், திட்டமிடாத வாழ்க்கை என்பது பயனளிக்காது. எனவே உலகத்திலே நாம் வாழுகிற பொழுது திட்டமிட வேண்டும், லட்சியத்தை நோக்கி பயணிக்க வேண்டும், குறிக்கோளை நோக்கி பயணிக்க வேண்டும். ஒரு இலக்கை நாம் அடைய வேண்டும். ஒரு இலக்கை நாம் அடைய வேண்டும். மனித சமுதாயத்தினுடைய அல்லாஹ் வழங்கிய இந்த குறுகிய கால வாழ்க்கையில் நாம் ஒரு இலக்கை நோக்கி பயணிக்க வேண்டும். அதைத்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இன்னல்லாஹ யுஹிப்பு. அது நடக்கலாம், நடக்காமல் போகலாம், அது அல்லாஹ்வினுடைய கையிலே இருக்கிறது. நம்முடைய குறிக்கோள் என்பது உலகத்தை சார்ந்ததாக இருந்தாலும் மறுமையை சார்ந்ததாக இருந்தாலும் அது நடக்கலாம், நடக்காமல் போகலாம், அது வேறு விஷயம். அது அல்லாஹ்வினுடைய நாட்டத்திலே உள்ளது. ஆனால் நம்முடைய இலக்கு, நாம் ஒரு லட்சியத்தை குறிக்கோளாக கொண்டு அந்த லட்சியத்திலே வாழ்வோமே ஆனால் அந்த லட்சியமான குறிக்கோளுக்கும் அல்லாஹ்விடத்திலே சவாபுகள், அல்லாஹ்விடத்திலே சவாபுகள் உண்டு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஒருவர் ஷஹீதாக வேண்டும், அல்லாஹ்விற்காக மார்க்க போரிலே கலந்து கொண்டு ஷஹீதாக வேண்டும் என்பதாக உண்மையிலேயே நியத்தி செய்கிறார். ஷஹீதை அவர் விரும்புகிறார். ஆனால் அவர் மரணிக்குகிற பொழுது சாதாரணமான முறையிலே எந்த விதமான சண்டையும் செய்யவில்லை, எந்த விதமான நோயும் அவருக்கு ஏற்படவில்லை, அவர் சாதாரணமாக எல்லோரும் போல் அவர் மரணிக்கிறார் என்றாலும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அவருடைய லட்சியம், அவருடைய ஹுமூம் என்கிற லட்சியம், அவருடைய இலக்கு, அவருடைய குறிக்கோள் ஷஹீத் என்பதாக அவருடைய குறிக்கோள், அவருடைய உள்ளத்திலே எந்த விதமான அழுக்குகளும் அழுக்காடுகளும் இல்லாமல் நான் ஷஹீதாக வேண்டும் என்பது மாத்திரமே அவருடைய குறிக்கோளாக இருந்து, அவர் சாதாரணமான மனிதரைப் போல சாதாரணமான மரணம் அவருக்கு சம்பவித்தாலும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அவருக்கு அல்லாஹ் ஷஹீதினுடைய மர்த்தபாவை இருந்தார். காரணம், அவருடைய லட்சியம், அவருடைய குறிக்கோள், அவருடைய இலக்கு ஷஹீதாக வேண்டும் என்பது அவருடைய இலக்கு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பயணத்தின் நடுவே கிராமத்திலே சென்று கொண்டிருக்கையிலே ஒரு கிராமவாசியினுடைய, ஒரு நபித்தோழருடைய வீட்டுக்குள்ளே தண்ணீர் அருந்துவதற்காக வேண்டி பயணத்தின் நடுவே அந்த கிராமவாசியினுடைய வீட்டுக்கு செல்கிறார். அரபியர்களுடைய பழக்கத்தின் அடிப்படையிலே அந்த கிராமவாசி வந்தவர்களுக்கு நபி என்பதாக அவருக்கு தெரியாது. அதற்கு பிறகுதான் அவர் இஸ்லாத்தை தழுவுகிறார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுடைய சஹாபாக்கள் வீட்டுக்குள்ளே நுழைந்த பொழுது அவர்களுக்கு தண்ணீர் புகட்டி அரபிகளுடைய பழக்கத்தின் அடிப்படையிலே பேரித்தம்பழங்களை எல்லாம் வைத்து அவர்களை சாப்பிடச் செய்து வழி அனுப்பி வைத்து விடும் பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மதீனாவிற்கு வந்தால் என்னை நீங்கள் சந்தியுங்கள் என்று சொல்லிவிட்டு போயிட்டார். ஒரு நேரம் வருகிறது, அந்த சஹாபி மதீனாவிற்கு வருகிறார். அந்த காட்டரபி, இன்னும் இஸ்லாத்தை தழுவாத அந்த காட்டரபி மதீனாவிற்கு வருகிறார். மதீனாவிற்கு வந்தவுடனே பயணத்தின் நடுவே நாம் உள்ளே நுழைந்த பொழுது நமக்கு தண்ணீர் புகட்டிய பேரித்தம்பழங்களை எல்லாம் நமக்கு சாப்பிட வைத்த அந்த மனிதரை கண்டவுடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவரை உபசரித்து இஸ்லாமிய அழைப்பு தந்து இஸ்லாமியராக அவர் ஆகிவிட்டதற்கு பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஏதாவது கேளுங்களேன் என்னிடத்தில். அப்பொழுதுதான் அந்த சஹாபி உணர்கிறார், இவ்வளவு பெரிய ஒரு தலைவர் தான் நம்முடைய வீட்டிற்கு வந்தவரா என்று சஹாபாக்களுடைய கூட்டத்தை பார்த்து ஆச்சரியப்பட்டு போகிறார். அந்த காட்டர், இந்த கிராமவாசி ஆச்சரியப்படுகிறார். அதற்கு பிறகு இஸ்லாத்தை தழுவுகிறார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பயணத்தின் நடுவே தனக்கு தண்ணீர் தந்து உபசரித்த அந்த மனிதரிடத்தில் ஏதாவது கேளுங்களேன் என்று கேட்ட பொழுது அந்த சஹாபி சொன்னார், நான் பயணிப்பதற்கு ஒரு வாகனம் வேண்டும் என்று சொன்னார். கேட்பவர்கள் ஆக உயர்ந்த அல்லாஹ்விற்கு பிரியமான நபி. அந்த சஹாபி கேட்கிறார், நான் பயணிப்பதற்கு ஒரு குதிரையை நீங்கள் தாருங்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர் பயணிப்பதற்கு ஒரு குதிரையை தர சொன்னார். மீண்டும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டார்கள், வேறு ஏதாவது கேளுங்களேன் என்பதாக கேட்ட உடனே அந்த சஹாபி நபித்தோழர் கேட்கிறார், எனக்கு ஆட்டு மந்தை இருக்கிறது, எனக்கு ஒட்டகத்தினுடைய மந்தை இருக்கிறது, அந்த ஒட்டகத்தினுடைய மந்தையை, ஆட்டு மந்தையை பாதுகாப்பதற்காக வேண்டி வைத்திருக்க வேண்டிய நாய் ஒன்று எனக்கு வேண்டும் என்று கேட்கிறார் இந்த சஹாபி. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நாய் ஒன்றை அவருக்கு தர சொன்னார். பாதுகாப்பிற்காக நாய் வைப்பது கூடும், நாய் வளர்ப்பது கூடும், காடுகளில், தோட்டங்களில், வீடுகளிலே வைப்பதுதான் தடை செய்யப்படும்.
அப்பொழுதுதான் வரலாற்று சிறப்புமிக்க அந்த வார்த்தையை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். நான் உங்களிடத்திலே நான் ஒரு நபியாக இருக்கிறேன், அல்லாஹ்விற்கு பிடித்தமான ஒரு அடியானாக இருக்கிறேன், நபிமார்களில் உயர்ந்த அந்தஸ்துள்ள நபியாக நான் இருக்கிறேன், அல்லாஹ்வின் ஹபீபாக இருக்கிறேன். நான் உங்களிடத்திலே ஏதாவது கேளுங்கள் என்று நான் கேட்ட பொழுது சொன்ன பொழுது ஆக உயர்ந்த மறுமையினுடைய அந்த விசேஷங்களை என்னிடத்திலே கேட்பீர்கள் என்று எதிர்பார்த்தேன். ஆனால் சாதாரணமான விஷயங்களை மீண்டும் மீண்டும் இரண்டு முறைகள் நான் கேட்ட பொழுதோ உலகை சார்ந்த விஷயங்களையே கேட்டுவிட்டீர்கள், உலகை சார்ந்த விஷயங்களையே நீங்கள் கேட்டுவிட்டீர்கள். ஆனால் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்திலே ஒரு கிழவி அம்மா கேட்டதை போன்று நீங்கள் கேட்பதற்கு விட்டு விட்டீர்களே என்று ஒரு வரலாற்று நினைவு அந்த சம்பவத்தை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சஹாபிக்கு உணர்த்துகிறார். அது என்ன வரலாற்று சம்பவம் தெரியுமா? பனி இஸ்ரவேலர்களுடைய காலத்திலே வாழ்ந்த ஹதரத் யூசுப் அலைஹிஸ்ஸலாம், யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பனி இஸ்ரவேலர்களோடு வாழ்ந்து கொண்டிருக்கையிலே மரணித்தார்கள். அவர்களை அடக்கம் செய்யப்பட்டது. அவர்கள் அடக்கம் செய்யப்பட்டதற்கு பிறகு ஹதரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நபியாக வந்த பொழுது பனி இஸ்ரவேலர்களோடு அவர்கள் வாழ்ந்து கொண்டிருந்த நேரத்திலே ஒரு நேரத்திலே ஹதரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் பனி இஸ்ரவேலர்களும் அந்த நாட்டில் இருந்து அந்த ஊரில் இருந்து வேறு ஒரு ஊருக்கு குடிபெயர வேண்டும் என்று முடிவு செய்த பொழுது பனி இஸ்ரவேலர்களிடத்திலே ஹதரத் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் செய்த வசியத், நீங்கள் ஊரு துறந்து நாடு துறந்து இங்கிருந்து பனி இஸ்ரவேலர்கள் நீங்கள் வெளியூருக்கு வெளிநாட்டுக்கு வெளியிலே எங்காவது சென்றால் என்னுடைய கபரை தோண்டி என்னுடைய மையத்தையும் நீங்கள் உடன் எடுத்து சென்று விட வேண்டும் என்பது யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய அந்த வசியத், மரணிக்கிற பொழுது பேசக்கூடிய வார்த்தை. பனி இஸ்ரவேலர்களும் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அந்த இடத்தில் இருந்து ஊரில் இருந்து நாடு துறந்து ஊர் துறந்து வேறு ஒரு ஊருக்கு செல்ல வேண்டிய நிர்பந்தம் ஏற்பட்ட பொழுது பனி இஸ்ரவேலர்களை மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பயணத்திற்கு தயார் செய்கின்ற பொழுது பனி இஸ்ரவேலர்கள் சொன்னார்கள், யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வசியத் ஒன்று எங்களுக்கு செய்யப்பட்டிருக்கிறது. யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய கபர் இந்த ஊரிலே இருக்கிறது, எந்த இடத்திலே இருக்கிறது என்பது எங்களுக்கு தெரியாது. எங்களுடைய மூதாதையர்கள் இந்த வசியத்தை சொல்லியிருக்கிறார்கள். எனவே நாங்கள் இங்கிருந்து குடிபெயர்ந்து செல்ல வேண்டுமானால் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய கபரை தோண்டி அவர்களுடைய மையத்தையும் உடன் எடுத்துச் செல்ல வேண்டும் என்று ஹதரத் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய மையத்தை தோண்டி எடுத்துச் செல்ல வேண்டும் என்கிற யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வசியத்தை மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்திலே பனி இஸ்ரவேலர்கள் சொன்ன பொழுது அந்த கபர் எங்க இருக்கிறது என்று மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்கிறார்கள். யாருக்கு சொல்லப்படுகிறது? இந்த ஊரிலேயே ஒரே ஒரு கிழவி அம்மாவிற்குத்தான் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய கபர் எங்கே இருக்கிறது என்பது தெரியும். மூசா அலைஹிஸ்ஸலாம் பரபரப்படைகிறார். அந்த கிழவி எங்கே இருக்கிறார்?
தேடுகிறார்கள் பனீ இஸ்ரவேலர்கள், மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தேடுகிறார்கள். அந்த கிழவியின் இடத்திலே போய் கேட்டால் அந்த கிழவி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய கபர் எங்கே இருக்கிறது என்பது இந்த ஊரிலே யாருக்கும் தெரியாது, எனக்கு மட்டும்தான் தெரியும். அவர்களுடைய கபரை அடையாளம் காட்ட வேண்டுமானால் என்னுடைய ஒரு லட்சியம் இருக்கிறது, அந்த லட்சியத்தை நீங்கள் நிறைவேற்ற வேண்டும். அது என்ன லட்சியம் என்பதாக மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்திலே கேட்கிற பொழுது, அல்லாஹ்வின் நபியாகிய உங்களோடு நான் சுவனத்திலே இருக்கிறேன், அல்லாஹ்வின் நபியாகிய மூசாவாகிய உங்களோடு நான் சுவனத்திலே இருக்க வேண்டும் என்கிற லட்சியம் எனக்கு இருக்கிறது, குறிக்கோள் எனக்கு இருக்கிறது. அதை நீங்கள் அல்லாஹ்விடத்திலே எனக்கு கேட்டு வாங்கி தந்தால், அந்த பாக்கியம் நான் அடைந்து விட்டால், அல்லாஹ் உங்களுடைய துஆவை கபூல் செய்து விட்டால் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய கபரை எங்கிருக்கிறது என்றால் நான் காட்டுகிறேன் என்று அந்த கிழவி அம்மாவினுடைய லட்சியத்தை, குறிக்கோளை, சுவனத்தை அடைவது, சுவனத்தை வைத்திருக்கக்கூடிய அழியில் அழிவே இல்லாத ரப்பினுடைய நெருக்கத்தை பெறுவது அந்த கிழவி அம்மாவினுடைய குறிக்கோளாக, லட்சியமாக, இலக்காக இருந்தது. அந்த இடத்திலே தனது லட்சியத்தை சொன்ன பொழுது மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ் இடத்திலே துஆ செய்தார்கள். அந்த கிழவி அம்மா சுவனத்திலே நாளை மறுமை நாளையிலே சுவனத்திலே அதற்கு மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களோடு சுவனத்திலே இருக்கக்கூடிய பாக்கியத்தை பெற்றது அந்த கிழவி அம்மாவினுடைய லட்சியம், குறிக்கோள். எனவேதான் ஒரு முஸ்லிம் உலகத்திலே வாழுகிற பொழுது அவருடைய ஆக உயர்ந்த லட்சியம், உலகத்தை சார்ந்த எந்த பொருட்களும் ஆக உயர்ந்த லட்சியமாக இருக்கக்கூடாது. ஒரே லட்சியம், உலகத்தினுடைய எல்லா வைகளும் அழியக்கூடியவை, உலகத்தினுடைய எல்லா சொத்து சுகங்களும் அழியக்கூடியவை, ஏன் உலகமே அழியக்கூடியவை. எனவே ஒரு இஸ்லாமியனுடைய லட்சியம் என்பது உலகை சார்ந்த எந்த பொருட்களின் மீதும் ஒரு இஸ்லாமியனுடைய லட்சியம் இருக்கக்கூடாது. ஒரு இஸ்லாமியனுடைய லட்சியம் என்பது அல்லாஹ்வினுடைய நெருக்கம், அல்லாஹ்விடத்திலே இருக்கக்கூடிய சுவனம். இதுதான் ஒரு இஸ்லாமியனுடைய ஆக உயர்ந்த லட்சியமாகும். இதைத்தான் சஹாபா பெருமக்கள் கையில் எடுத்தார்கள். சஹாபா பெருமக்கள் மூன்று விஷயத்தை கடைபிடித்தார்கள். அவர்களுடைய பொருளாதாரம், அவர்களுடைய உடல் வலிமை, அவர்களுடைய நேர காலம், இது மூன்றையும் அல்லாஹ்வின் பாதையிலே செலவழித்தார்கள். இது மூன்றையும் அல்லாஹ்வினுடைய பாதையிலே செலவழித்தார்கள். ஊர் முழுக்க, நாடு நாடாக, வீடு வீடாக, ஒவ்வொரு மனிதராக அல்லாஹ்வினுடைய வல்லமையை சொன்னார்கள். இஸ்லாமிய மார்க்கத்திற்காக வேண்டி தங்களுடைய நேரத்தை, தங்களுடைய உயிர், அந்த தங்களுடைய உடல் வலிமையை, தன்னுடைய பொருளாதாரத்தை, இந்த மூன்றையும் அவர்கள் அல்லாஹ்வின் பாதையிலே அல்லாஹ்வின் பொருத்தத்தை சம்பாதிப்பதற்கு, சம்பாத்தியத்தை அல்லாஹ்வின் பொருத்தத்தை லட்சியமாக கொண்டு ஊர் ஊராக, நாடு நாடாக தப்லீக் தாவத்தினுடைய ஆக உயர்ந்த பணியை, அல்லாஹ்வினுடைய வல்லமையை உலகெங்கிலும் எடுத்துச் சென்று கொண்டு சேர்ப்பித்தவர்கள் சஹாபா பெருமக்கள். அவர்களுடைய லட்சியம் எல்லாம் இரண்டு லட்சியம். ஒன்று அல்லாஹ்வினுடைய நெருக்கம், இரண்டு சொர்க்கத்தினுடைய ஆக உயர்ந்தரமான அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா உலகத்தை சார்ந்த லட்சியங்கள் இருக்கலாம், தவறு இல்லை. ஆனால் அந்த உலகத்தை சார்ந்த பொருளாதாரத்தை, உலகத்தை சார்ந்த செல்வாக்குகளை, செல்வத்தை, உடல் அந்த வலிமையை அல்லாஹ்வின் பாதையிலே செலவிட்டு விட்டோமே ஆனால் லட்சங்கள் கோடிகள் அல்லாஹ்வினுடைய ஹசானாவில் மிகச் சாதாரணம். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா உலகத்திலே வாழக்கூடிய இஸ்லாமிய மக்களுடைய ஆக உயர்ந்த லட்சியமாக அல்லாஹுவினுடைய நெருக்கத்தை, சுவனத்தினுடைய சுகமான வாழ்வை நாம் லட்சியமாக கொண்டு நம்முடைய வாழ்க்கையிலே அதை இலக்காக கொண்டு நாம் வாழ்ந்து காண்பிப்போமாக. எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா ஆக உயர்ந்த லட்சியத்தோடு பயணிக்கக்கூடிய வாழ்வாக நம்முடைய வாழ்வை அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.